சொந்தம் எது சொந்தம்?
சாரதா, என்னடி இன்னும் காணோம்? அடியே வரா வரா, வாடி வா. உன்னதான் நாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். டேய், அகிலா எப்படி இருக்கா? அவ ஆம்பளை எப்படி இருக்கா? ஏண்டி என்னை பத்தி விசாரிச்சாளா?
ஆ விசாரிச்சா, எல்லாரையும் விசாரிச்சா. அவளுக்கு என்ன, அங்கிட்ட அவர் ஆசாத்தி மாதிரில இருக்கா?
ஏப்ல மல்லிகா, கேட்டுச்சுன்னு ஒரே வார்த்தையில சொன்னா எப்படி? அங்க போனியா, என்னாச்சு ஏதாச்சு, அகிலா என்ன சொன்னுச்சு, உன்னை எப்படி உபசரிச்சாக, என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் விலாவரியா விளக்கமா சொல்லுவேன் தானே எல்லாரும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். என்ன நீ முழிக்கிற மொழிய பார்த்தா தங்கச்சி கொடுத்த விருந்து இன்னும் உனக்கு செமிக்கல போல இருக்க.
அதையும் கேக்குறீங்க? அகிலா வீட்டுல எனக்கு கொடுத்த விருந்தை நினைக்கும் போது சந்தோஷம் பொங்கி வழியுது. அப்படி ஒரு உபசரிப்பு.
எவ்வள முறுக்கி அதிரசத்தையும் நான் தான் கிட்ட இருந்து சுட்டேன்னு அகிலாட்ட சொன்னியா? அதுக்கு அகிலா என்ன சொன்னுச்சு?
நீங்க சுட்டு கொடுத்த முறுக்கு அதிர்ஷ்டத்துக்கு அங்கிட்டு எம்பிட்டு மதிப்பு தெரியுங்களா?
அண்ணாச்சி அசத்தி புட்டல.
நீ கொடுத்து வச்சபடி எல்லாத்தையும் தனியா போய் அனுபவிச்சுட்டு வந்துட்ட. அகிலாவுக்கு நான் மாத்து மனுஷால்னா ரொம்ப பிரியம், அதான் உன்னை அப்படி கவனிச்சிருக்க. அப்புறம் என்னடி நடந்தது?
அங்க போன உடனே மாமி அகில ஓடி வந்து கட்டி புடிச்சுக்கிட்டு அக்கா அக்கான்னு அரை மணி நேரமா என் கைய விடவே இல்ல.
ஆ ஆ ஆ
ஆ அதுக்கப்புறம் அவங்க மாமியார் வந்தாங்க.
ஆ
வந்து என்ன உபசரிச்சாங்க பாருங்க.
ஆ ஆ.
தலவாழை இலைய போட்டு பத்து வகையான கறிகாய வச்சு கல்யாண சாப்பாடு மாதிரி சாப்பிடு சாப்பிடுங்க என்ன உபசரிச்சாங்க. ஆமா, என் மேல அவங்க எம்புட்டு அன்பு எம்புட்டு பாசம் வச்சாங்க தெரியுங்களா? நெஞ்செல்லாம் இனிச்சு போச்சு போங்க. பெரிய இடம்னா பெரிய இடந்தே அப்படின்னு என் உயிர் உள்ள வரைக்கும் மறக்காத அளவுக்கு பண்ணிவிட்டாங்க. ஆமா, அகிலா மாமியார் மாதிரி ஒரு நல்ல மனுஷிய நான் பார்த்ததே இல்ல. அந்த அம்மா காலு பட்ட இடத்துல பால் ஊத்தி எடுக்கும். அப்படி ஒரு தங்கமான மனுஷி.
சம்மந்தி அம்மா அகிலா மேல நல்ல பாசமா இருக்காங்கல்ல?
என்னக்கா அப்படி கேட்டுட்டீங்க? அவங்க டால்டாவிலே ரசம் தாளிக்கிற குடும்பம். மருமக மனசு நோக்குற மாதிரி நடந்துக்குவாங்களா? அவங்க அகிலா கிட்ட நடந்துக்கிற பார்க்கும்போது என் கண்ணே பட்டுட்டம் போல இருக்கு. அவங்க மகளை விட மருமக மேல உசுரா இருக்காங்க. அகிலாவை தங்க தட்டுல வச்சு தாங்குறாங்க.
நாங்க போய் அவளை பார்க்கலனாலும் அகிலா சந்தோஷமா இருக்கான்னு கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
எவ்வளோ மல்லிகா, ஏன் இப்ப திடீர்னு அழுவுற? ஏன் அங்க ஏதாவது மனம் கொண்ட மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அகிலா முழுகாம இருக்கா தெரிஞ்ச உடனே ஒரு முறை சாரதா கவால போய் பார்க்க முடியல. அதான் அழுவாச்சியா வருது. எல்லாம் நேரம் பேசுகுதே. அந்த காந்தமதி அம்மா தான் எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும்.
எப்படியோடி அவ நன்னா இருந்தா அதுவே எனக்கு போதும். இந்த பாருடி, அகிலாவை முறைப்படி சீக்கிரமா ஐஷன் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆ?
அக்கா, அக்கா,
ஏமா தூக்கம் வரலையா?
இங்கதான் உட்காந்துட்டு இருக்கியா? என்னவோ தெரியலக்கா, ரெண்டு நாளாவே சரியாவே தூக்கம் வர மாட்டேங்குது. ஆமா, நீ ஏன் என்ன முழிச்சிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா, லேசா தலைவலி, அதனால தைலம் போட்டிருக்கேன். நீ போய் படுமா.
தலைவலின்னு நீ போய் தானே சொல்ற. தைலம் தேய்ச்சிருக்கன்ற, ஆனா வாசனையே காணுமே. நீ என்ன நினைச்சுதானக்கா கவலைப்பட்டுட்டு இருக்க? அக்கா, ஏன்க்கா அழுற? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்லம்மா, உட்காரு.
நீ போய் சொல்றக்கா. ஒன்னும் இல்லைன்னா எதுக்கு நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கணும்?
நீ இப்போ உள்ள சூழ்நிலையில நான் இங்க இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குமா. ஆனா இந்த வீட்டை விட்டு நான் போயிட்டேன்னா உன் நிலைமை என்ன ஆகும் தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பத்தி நீ கவலைப்படாதுக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் நானும் இருப்ப. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டா நான் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்க்கா.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதம்மா. நிச்சயமா ஒரு நாள் உனக்கு கண் பார்வை வரும். இந்த உலகத்தை நீயும் பாப்ப. நிச்சயமா இது நடக்குமா.
இதெல்லாம் என் மன ஆறுதலுக்காக சொல்ற வார்த்தைங்கக்கா. எனக்கு கண்ணே வரலன்னா கூட பரவாயில்லக்கா. என் கண்ணுக்கு கண்ணா, பார்வைக்கு பார்வையா நீ இருந்தா அதுவே எனக்கு போதும்க்கா.
அப்படிலாம் சொல்லாதம்மா. உனக்கு கண் பார்வை வரணும் தான் தினம் தினம் நான் கடவுளை வேண்டிட்டு இருக்கேம்மா.
ஆப்ரேஷன் பண்ணியே வராத கண்ணு இனிமே வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லைக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் என் நெஞ்சுக்குள்ள இருக்கிற விளக்கும் அதுலேருந்து வர வெளிச்சம் எல்லாமே நீதான்க்கா. அதனால என் கண்ணுக்கு ஒன்றும் தனியா வெளிச்சம் தேவையில்லக்கா.
ஏ பவானி, நெய் எடுத்துட்டு வா.
இதோ வரேண்ணா.
வா பவானி, சீக்கிரம் வா. சாப்பாடுல நெய் ஊத்து. இன்னைக்காவது சீக்கிரம் சாப்பிட்டு ஆஃபீஸ் போகணும். டெய்லி லேட் ஆகுது.
நெய் தீந்து போச்சுண்ணா.
நெய் தீந்து போச்சா? போன வாரம் தான் ஒரு புது பாட்டில் வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ளார எப்படி தீரும்?
நீ சாப்பிட்ற, லலிதாக்கா அவங்க குழந்தைக்கு பருப்பு சாதத்துல நெய் போட்டு தராங்க. அதனால இந்த மாசம் கொஞ்சம் முன்னாடியே தீந்து போச்சு.
இதை பார் பவானி, நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். என் உடம்பு நல்லா இருக்கணும்னு நான் நெய் வாங்கி சாப்பிட்றேன். இதை அடுத்தவன் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இனிமேல் நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வர பொருள் எதையும் தொட வேணாம்னு சொல்லிடு.
என்னடா சொன்ன? உனக்கு எவ்வளவு திமிரு?
அம்மா, அண்ணன் அடிக்காதீங்கம்மா.
ஏம்மா என்ன அடிச்சீங்க?
பின்ன என்னடா, வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் உன் மனசுல என்ன பெரிய மகாராஜா நினைப்பு வந்துருச்சா? பச்சை குழந்தைக்கு நெய் போட்டு சாதம் ஊட்டினத எவ்வளவு பெரிய வார்த்தையில பேசிட்டு இருக்கிற நீ. ஏதோ அந்த பிள்ளைக்கு நேரம் சரியில்லை, அவ இங்க வந்து இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஏண்டா அவன் கூட பிறந்த அக்கா தானே, ஏதோ பக்கத்து வீட்டுக்காரிய பேசுற மாதிரில பேசிட்டு இருக்க. அதெல்லாம் அவ காதுல விழுந்தா அவ மனசு எவ்வளவு வேதனைப்படும்.
வேதனை படட்டுமா? நல்லா வேதனை படட்டும். நான் வேலைக்கு பணம் வேணும்னு போய் நின்னப்போ என்ன விரட்டி அடிச்சாங்க. அப்ப என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம் கொஞ்சமா நினைச்சு பாத்தீங்களா? அதை விடுமா, அவங்க நல்லா வாழ்ந்தப்போ எனக்கா ஏதாவது செஞ்சாங்களா? ஒரு டிஷர்ட் கூட வாங்கி தந்தது இல்ல. எனக்குன்னு எதுவும் செய்யாத அக்காவுக்கு நான் எதுக்குமா உதவி செய்யணும்?
வாய மூடுறா, அவளே நொந்து போய் வந்திருக்கிறா. மேல அவளை நோகடிக்காத. ஏன் முன்னால நீ இவ்வளவு இப்படி பேசுறதை என்னால தாங்கிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைங்க எல்லாருமே எனக்கு ஒண்ணுதான். அவங்கள யாரு கஷ்டப்பட்டாலும் என்னால அதை பொறுத்துக்க முடியாது. இவளை இப்படி தரக்குறைவா பேசுறியே, இனிமே என் முன்னாடி நிக்காத, போட வெளிய.
அம்மா, ஏம்மா இப்படி சிவாவை திட்டுறீங்க? அவன் சொன்னதுல என்ன தப்பு? அவன் ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும்? நியாயமா பார்த்தா இந்த வீட்டை விட்டு போக வேண்டியவளே நான் தான்.
லலிதா,
அவன் சொன்னது சரிதாம்மா. நான் வசதியா வாழும்போது சிவாக்கும் பவானிக்கு எதுவுமே செய்யலையே. இன்னைக்கு என்னமோ தெரியல, வாழ்க்கையில இப்படி ஒடிஞ்சு நொடிஞ்சு போயிருக்கேன். சிவா, நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போவேணாம். உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நாங்க இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போய் தங்கிக்கிறோம்.
அக்கா, அதெல்லாம் எதுவும் வேணாம்க்கா. ஏதோ கோவத்துல படபடான்னு பேசிட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுக்கா.
லலிதா, சிவா சின்ன பையன், ஏதோ விவரம் தெரியாம பேசிட்டான். நீ அதெல்லாம் ஒண்ணும் மனசுல வச்சுக்காதம்மா. நீ போய் குழந்தைய பாத்துக்க. நேரங்காலம் வந்தா எல்லாம் சரியா போயிடும்.
சிவா சொன்னது முதல்ல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்புறமா யோசிச்சு பார்த்தேன், அவன் சொன்னதுல எந்த தப்பும் இல்ல.
பரவாயில்லையே, நீ கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. அப்போ இனிமே உருப்பட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
என்னங்க இது விளையாடுறீங்க? நம்ம வீட்டுல இருந்தா இந்த விஷயங்கள்லாம் பேச முடியாது. அதான் கோயில் கூட்டு வந்தேன்.
சரி லலிதா, நீ என்ன சொல்ல வரியோ அதை சொல்லு.
அப்பா அம்மா எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் எவ்வளவு நாளைக்கு அவங்க நம்ம குடும்ப பாரத்தை சுமப்பாங்க? அது மட்டும் இல்ல, நம்ம எவ்வளவு நாளைக்கு அவங்க வீட்டுல தங்க முடியும்? நாளைக்கு அத்தையும் மாமாவும் வந்தாங்கன்னா அவங்கள நம்ம எங்க தங்க வைப்போம்? அதனால நம்ம கூடி சீக்கிரம் வேற வீடு பார்த்துட்டு போகணும்னு எனக்கு தோணுது.
போகணும்னா அதுக்கு என்ன பண்றது?
ஏதாவது பண்ணலாம். இவ்வளவு நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு நீங்க நிறைய சம்பாதிச்சு கொடுத்தீங்க. ஆனா நான் அதை கண்டபடி செலவு பண்ணி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டேன். ஆனா இப்போ நான் அப்படி இல்ல. அந்த ராத்திரியில நம்ம புள்ளைய தூக்கிட்டு எங்க போவோம்னு கூட யோசிக்காம நம்மள வீட்டு விட்டு துரத்தினாங்களே, அன்னைக்கே இந்த உலகத்தை பத்தி நான் தெரிஞ்சிட்டேன். அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல ஒருத்தர் மட்டும் சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த முடிய மாட்டேங்குது. அதனாலதான் நானும் வேலைக்கு போலான்னு யோசிக்கிறேன். அதுக்கு உங்க பர்மிஷன் எனக்கு வேணும்.
இப்படி முன்கூட்டியே பெர்மிஷன் வாங்கிட்டு நீ எல்லாத்தையுமே பண்ணியிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த கஷ்டமே வந்திருக்காது.
சரி, போனதை பத்தியே பேசாதீங்க. இப்போ நான் வேலைக்கு போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ வேலைக்கு போறத பத்தி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை லலிதா. நீ வீட்லயே இருந்து அதிகாரம் பண்ணி பழகிட்ட. வேலைக்கு போனா நாலு பேர்கிட்ட பணிஞ்சு போக வேண்டியிருக்கும், நாலு பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் உன்னால முடியுமா? முடியும்னா போ.
முடியுங்க. நான் இப்போ ஒரு புது லலிதா, இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்ட லலிதா.
சரி லலிதா, உன் விருப்பப்படியே செய்.
Thank you.
வித்யாம்மா, வித்யாம்மா.
என்ன புஷ்பா, இன்னைக்கு இவ்ளோ லேட்டா வந்திருக்க?
அம்மா, நீங்கள் தான் மாங்காய் வாங்கிட்டு வர சொன்னீங்க. இப்போ மாங்காய் சீசன் இல்லையே, அதான் கோயம்பேடு மார்க்கெட்டு போய் மாங்காய் வாங்கிட்டு வந்தம்மா. இப்போ எதுக்குமா மாங்காய்?
எங்க Akila நீ பிரெக்னண்டா இருக்காங்க புஷ்பா, அவங்களுக்கு மாங்காய் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதுக்காக தான். சரி சரி, நீ வீட்டு வேலையை பாரு, நான் போய் பூஜை ரூம் க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
அம்மா, இன்னைக்கு ஏழாம் தேதி.
சம்பளம் தானே உள்ள ரெடியா வச்சிருக்கேன், போகும்போது எடுத்து தரேன்.
அதுக்கு கேட்கலம்மா, எப்போ நீங்கள் ஏழாம் தேதினா வெளில தானே இருப்பீங்க, இப்போ உள்ளே இருக்கீங்களேன்னு கேட்குறேன். அம்மா, நீங்கள் வெக்கப்படுறத பார்த்தா எனக்கு கூட சந்தேகமாக இருக்குமா, அதானு தோணுதுமா. உங்கள் அன்னிக்காக இந்த மாங்காய் ரெண்டு எடுத்துக்கோங்கம்மா.
என்ன வித்யா, வேலைக்காரி ஏதோ சொல்லிட்டு போறா? அதானே?
போங்க.
ஏய் நில்லு.
தாயம்மா, நேற்று வாங்கின காய்கறிக்கே பில்லு வரல, இன்னைக்காவது பில்லு வாங்கிட்டு வந்திருக்கே இல்லையா?
கீரைக்காரியும் காய்கறிக்காரனும் பில் புக்கை அடிச்சு வச்சிருப்பானுங்க.
ஆ, சின்ன சின்ன வியாபாரத்தில் தான் ஊழல் வரும். சின்ன ஓட்டம் வந்தால் கூட பெரிய கப்பலே மூழ்கிடும் தெரியுமா உனக்கு?
பனிப்பாறையில மோதி கூட கப்பல் மூழ்கிடும் இல்லைங்க?
நீ டைட்டானிக் படம் பார்த்துட்டேங்கிறது எனக்கு தெரியணும். இந்த பார், இனிமேல் ஒழுங்காக பில்லு வரணும், அதுவும் ஒரிஜினல் பில் வரணும். ஒரே பொருளுக்கு அஞ்சு பில்லு கொடுத்தவனா என்னை ஏமாற்ற முடியாது, ஞாபகத்தில் வச்சுக்கப்போ.
என்ன கணேசா, டேய் உட்கார்றா.
உங்கள் முன்னால் எப்படியே தான்.
டேய் அதெல்லாம் பழங்கதரா, இப்போ நீ எனக்கு சம்மந்தி உட்காரு. ஆமா, என்ன சத்தத்தை உரத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தான், எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கிறேன். முன்ன மாதிரி வந்தோம் போனோம்னு இருக்க முடியுமா? நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, இப்போ நான் உங்கள் சம்பந்தி ஆச்சே, அதான் சத்தம் போட்டுன்னு இருக்கேன்.
டேய், வேளா வேலைக்கு கிடைக்கிற காஃபி கூட கிடைக்காம போயிட போகுது.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
ஸ்வீட் எடுத்துக்கங்க.
Thank you. உட்காருங்க மாப்பிள்ள.
என்ன அத்தை, வித்யா ஏதாவது சொன்னாலா?
வித்யா அப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னா. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
ஜானகி கூட வித்யாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
நீங்க கண்டிப்பா வரணும். நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா வித்யா ரொம்ப சந்தோஷப்படுவா.
நாளைக்கு வந்துடுறோம்.
நல்ல ஆம்பளை பிள்ளையா பெற்று கொடுங்க. என் பொண்ணுக்கும் பிரபாவுக்கும் பொன் குழந்தை பிறந்த உடனே நமக்குள்ள ஒரு சம்பந்தம் வச்சுக்கலாம்.
அப்படி சொல்றீங்களா? அப்ப முதல்ல டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருங்க. என் பையன் உங்க பேத்திக்கே ரிசர்வ் பண்ணிடுறேன்.
இதுதான் போச்சு.
வித்யா, நேற்று நான் உங்க வீட்டுக்கு போய் நீ கன்சீவா இருக்க மேட்டர் சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா?
எங்க அகிலானி ரொம்ப ராசியானவங்க. அவங்க கன்சீவ் ஆனோடனே நானும் ஆயிட்டேன் பாத்தீங்களா?
இதை பாருடா, இந்த நேரத்துல நீ ரொம்ப நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். பேசாம உங்க வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு. இப்ப விதவிதமா சமைச்சு சாப்பிட தோணும்னு சொல்லுவாங்க. இங்க நீயே சமைச்சு நீயே சாப்பிடறதெல்லாம் கஷ்டம் இல்லையா? கொஞ்ச நாள் பேசாம உங்க வீட்டுக்கு போய் ஓய்விடு. நான் இங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன சொல்ற?
நான் எங்கேயும் போக மாட்டேன். கர்ப்பமான பொண்ணுங்க புருஷ முகத்தையே பார்த்துட்டு இருந்தா அவரை மாதிரியே குழந்தை பிறக்குமா. அதனால இங்கேயே தான் இருப்பேன், உங்களையே பார்த்துட்டு இருப்பேன். அப்பா
வாங்க மாமா, வாங்க அத்தை.
வித்யா
வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
அப்புறம் மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாமா.
எப்படி இருக்கேம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ளை வந்து விஷயத்த சொன்னாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நேரத்துல நீ வெயிட்டெல்லாம் தூக்க கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
என்ன ஜானகி வந்ததும் ஓவரா அட்வைஸ் பண்ணி வித்யா பயமுறுத்துற? ஆ ஜானகி, வித்யா கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் வந்து இருந்துட்டு வரட்டுமே.
கரெக்டுங்க. நீ என்னம்மா சொல்ற?
இல்லம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
பரவாயில்லம்மா, கொஞ்ச நாள் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாயேன்.
வேண்டாங்க, அப்புறம் இன்னொரு வாட்டி போய்க்கிறேனே.
சரி அத்தை, வித்யா விருப்பப்படி இங்கே இருக்கட்டும். நீங்க அஞ்சாவது மாசமோ ஏழாவது மாசமோ வந்து கூட்டிட்டு போங்க.
அது வரலும் ஜானகி இங்கே வந்து வித்யா பார்த்து போட்டோம்.
சரிப்பா, அகிலா நீ எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காம்மா. தினம் சாயந்தரம் கோயிலுக்கு போயிட்டு வர. உனக்குன்னு டைம் கிடைச்சா பக்கத்தில் கோயில் இருந்தால் போயிட்டு வாயேன்.
ஓ, போயிட்டு வரேனே.
சரி ஜானகி, அப்போ நம்ம புறப்படலாமா?
ஓகே.
என்னது புறப்படலாமாவா? இப்பதானே வந்தீங்க, இருந்து சாப்பிட்டு மெதுவா போலாம்.
இல்லைம்மா, இன்னும் இங்கேருந்து பரப்பிட்டு மெட்ராஸ் போய் உங்கள் அம்மாவை வீட்டில் விட்டுட்டு நான் கடைக்கு போகணும், டைம் ஆகும்ல.
மாமா வந்ததான் வந்தீங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போங்க. அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீ போய் காஃபி எடுத்து வா போ.
இது எடுத்துட்டு வரேங்க.
அப்புறம் மாப்பிள்ள சொல்லுங்க.
பிரபல தொழிலதிபர் வீட்டில் வேலை செய்ய ஒரு பொறுப்பான பெண் தேவை. ம். ஆம், மாமி, நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கட்டுமா?
என்னடி என்னடி புதுசா கேட்டுன்னு இருக்க? பண்ணிக்கோ.
வணக்கம் சார், நான் பேப்பர்ல உங்க விளம்பரத்தை பார்த்தேன். ஆ, நான் வேலை செய்ய ரெடி. உங்க அட்ரஸ் என்ன சார்? ஆ, ஒரு நிமிஷம். ம். சொல்லுங்க சார். ஆ, ஒரு நிமிஷம். ம் ம் என்ன சார்? சரி, ஓகே. எப்போ வரணும்? சரி, வந்துடுறேன். அப்புறம் ஆம், நீங்க சம்பளம் எவ்வளோ தருவீங்க?
அதெல்லாம் நேர்ல வந்தாதாம்மா சொல்ல முடியும். ஆ சரி வாமா.
ம், ம், வணக்கம் சார்.
யாரும்மா நீ? என்ன வேணும் உனக்கு?
உங்க பேப்பர் ஆடை பார்த்து இன்னைக்கு காலையில் கூட ஃபோன் பண்ணியிருந்தேனே.
ஓ, நீதானா அது? பார்க்க சின்ன பொண்ணா இருக்கியே.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.